அஸ்ஸலாமு அலைக்கும். ஆக்சுவலி நம்மளோட இஸ்லாத்தில் விதியை வந்து நம்ம ஏற்றுக்கிறோம். அந்த விதிப்படி ஒரு பர்சனுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னும் போது அது அல்லாஹ் நாடுனா அதனால அவனுக்கு வந்து விதி நல்லதாக நடந்திருக்கு. அதுவே அவனுக்கு ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா இது அவனா போய் தேடிக்கிட்டது, அது அவனுக்கு நடக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கான பதில் என்னதுன்றது எனக்கு தெரியும்.
அடுத்துங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இப்போ இஸ்லாத்திலே விதி நம்பிக்கை என்பது ஆழமாக இருக்கிறது. அப்போ ஒரு மனிதனுக்கு நல்லது நடந்தால் அது இறைவனுடைய நாட்டம், மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்றெல்லாம் நம்ம சொல்றோம். ஒரு தீயது நடந்து விட்டது என்று சொன்னால் அது உன்னுடைய செயலால் தான் நடந்தது என்று அவன் பக்கம் திருப்பி விடக்கூடிய வகையில கருத்துக்கள் இருக்கிறது. இதை பத்தி தெளிவாக சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் என்றால் என்ன என்ற கேள்விக்கு அவங்க பதில் சொல்றாங்க. ஈமான் என்பது என்னவென்றால் அன் துக்மின பில்லா, நீங்கள் அல்லாஹுவை ஈமான் கொள்ள வேண்டும். ஓ மலாயிகத்திஹி, இரண்டாவது அவனுடைய மலக்குமார்களை ஈமான் கொள்ள வேண்டும். ஓ குத்துபிஹி, மூன்றாவது அவனுடைய வேதங்களை ஈமான் கொள்ள வேண்டும். ஓ ருசுலிஹி, நான்காவது அவனுடைய இறை தூதர்களை நபிமார்களை ஈமான் கொள்ள வேண்டும். ஐந்தாவது வல் யௌமில் ஆஹிர், மறுமையினுடைய நாள் உண்மைதான், சொர்க்கம் என்பது உண்மை, நரகம் என்பது உண்மை என்று ஈமான் கொள்வது. ஆறாவது தான் இந்த கேள்விக்கு சம்பந்தப்பட்டது, வல் கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. வல் கதிரி, நாம் வந்து கதிரை நம்ப வேண்டும், விதியை நம்ப வேண்டும். எப்படி நம்பணும் தெரியுமா? நன்மை மட்டும் அல்லாஹ்விடமிருந்து உள்ளது என்று நம்பக்கூடாது. ஹைரிஹி நன்மையும் சரி, வ ஷர்ரிஹி தீமையும் சரி, மினல்லாஹி தஆலா யாரிடமிருந்து உள்ளதுங்க? அல்லாஹ்விடமிருந்து உள்ளது என்று நம்புவது. அப்ப இஸ்லாமிய அடிப்படை எப்படி இருக்குன்னா, நன்மை மட்டும் அல்லாஹ்ட்ட இருந்து உள்ளதுன்னு சொல்லலை, தீங்கும் அல்லாஹ்விடமிருந்து உள்ளதுதான் என்பது அடிப்படையான நம்பிக்கை. இதை முதல்ல நம்ம சொல்லிடணும். நன்மை என்பதும் அல்லாஹ்விடமிருந்து உள்ளதுதான், தீமை என்பதும் அல்லாஹ்விடமிருந்து உள்ளதுதான். அப்ப நம்ம மனிதன் எப்படி சிந்திக்க கூடாதுன்னு சொன்னா, நன்மை தீமை அல்லாஹ்ட்ட இருந்து உள்ளது, அப்புறம் எதுக்கு மனுஷனை படைக்கணும்? ஒருத்தன் தொழுகிறதுக்கு படைச்சா அது கூட ஏத்துக்கலாம், அவன் தொழுகிறான் மறுமையில சொர்க்கத்துக்கு போறான். நரகத்துக்கு போறவன் எதுக்கு படைக்கணும்? குடிக்கிறான், கூத்தடிக்கிறான், கும்மாள் அடிக்கிறான், கடைசியில நரகத்துல எல்லாம் தூக்கி போட்டுறான். இதுக்கு ஏங்க அவனை படைக்கணும்? படைக்காம அவனை சும்மா சின்ன பிள்ளையாவே வச்சுட்டு இருக்கலாமே, இல்ல படைக்காமலே இருந்துட்டு போயிட்டு இருக்கலாமே என்றெல்லாம் நம்ம கேட்கிறோம் பாருங்களேன். இது வந்து ஒரு புரிதல் குறைவான ஒரு விஷயம்தான். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விதி குறித்து மனித மூளைக்கு ஒரு குறுகிய ஒரு அறிவை தான் நல்லா கொடுத்திருக்கிறான். மனிதன் என்பவர் ஒரு சிற்றறிவு படைத்தவன் தான், பரந்த அறிவு படைத்தவன் இல்லை. இன்னைக்கு நம்ம எவ்வளவோ கண்டுபிடிச்சு பெரிய சயின்டிபிக்கல்ல எல்லாம் நம்முடைய மனிதர்கள் பெரிய உச்சத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. சரி, உச்சத்துக்கு போனாலும் கூட சின்ன சின்ன விஷயத்தை கூட அவனால செய்ய முடியாம இருக்கும். நம்ம நாடே அதுக்கு வந்து ஒரு அழகான எடுத்துக்காட்டு. சந்திரயான் அப்படிங்கிற ஒரு ராக்கெட்டை வந்து மேல லான்ச் பண்றான். அதே நேரத்துல ஒரு குழிக்குள்ள ஒரு புள்ள விழுந்துருச்சு, புள்ளைய தூக்க முடியல, புள்ள மோத்தா போச்சு. பாருங்களேன், எங்கெங்கயோ போறான். அதாவது வானத்தை உடச்சிக்கிட்டு போறேன்ட்டு சொல்றான். ஒரு நாற்பது அடி கீழே என்ன செய்ய முடியல, ஒரு குழந்தைய போய் போர்வெல் குழிக்குள்ள போய் தூக்கிட்டு வர முடியல. இதுதான் மனிதன். அதே மாதிரி நீங்க நல்லா பாருங்க, எவ்வளவோ பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் அன்னைக்கு வந்து என்ன செஞ்சுட்டான், கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சாலும் கூட குடிப்பழக்கத்தை இன்னைக்கு ஒழிக்க முடியுதா? எங்கெங்கேயோ போயிட்டாங்க. அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, பெரிய பெரிய நாடுகள்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு எட்டாத ஒரு கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடிச்சிட்டான். ஆஃப்டர் ஆல் ஒரு சின்ன விஷயம், குடிக்கிறது தப்பு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது. அதை இன்னைக்கு ஒழிக்க முடியுதா? முடியல. ஏன் முடியலன்னு சொன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, மனிதன் என்பவன் ஒரு குறுகிய அறிவு படைத்தவன் தான். ஒரு கட்டத்துக்கு மேல அவனுக்கு என்ன செய்யாது, அவன் என்ன நினைக்கிறான்றதே அவனுக்கு புரியாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில விதி சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் இஸ்லாம் நமக்கு எப்படி சொல்கிறது என்றால், விதி என்பதே நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டது தான், புரியாத புதிர் தான். அப்ப நாம என்ன செஞ்சிடக்கூடாது, எனக்கு புரியல அப்படிங்கிறனால நான் இஷ்டப்படி பண்ணுவேன்னு நம்ம செய்யலாமா? செய்யக்கூடாது. புரியவில்லை என்று சொன்னா அது குறித்து என்ன புரிதல் நமக்கு இருக்கிறதோ அதை மட்டும் சரியாக பேணிக் கொள்வது நமக்கு உத்தமம். இப்போ விதியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், உங்களுக்கு எது நடந்தாலும் அது யாரிடம் இருந்து உள்ளதுதான், அல்லாஹ்விடம் இருந்து உள்ளது. குர்ஆன்லயே அல்லாஹ் நபியை சொல்லுமாறு கட்டளை இடுகிறான். குல், நீங்க மக்களுக்கு போய் சொல்லுங்க, லை யுஸீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் நாடியதை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு அடையாது. ஹுவ மௌலானா, அவன்தான் எங்களுடைய அதிபதி. இது ஒரு விஷயம். நாளைக்கு நரகத்துல போறாங்கல்ல, நரகத்துல போற மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவானா, நீ நரகத்துல வந்து கிடக்குறிய, இது காரணம் யார் தெரியுமா? தாலிக பிமா கத்தம தைதீக்கும், உங்க செயல் தான் காரணம், நீ செஞ்சனாலதான் நரகத்துல வந்து கிடக்க. அங்க அல்லாஹ் எப்படி சொல்லல, நான் ஆண்டனால் தான் நரகத்துல கிடக்க என்று சொல்லாமல் நீ செஞ்சனாலதான் நரகத்துல கிடக்க. ரெண்டுமே முரண்பாடா இருக்குல்லங்க. எல்லாமே அல்லாஹ் நாட்டப்படின்னு சொல்லுங்க நல்லா சொல்றான். நரகத்துக்கு போனவங்களை வந்து நீ தான் செஞ்சேன்னு நம்ம பக்கம் பாய்ச்சி திருப்பி விடுறான் அல்லாஹ். என்னது இது முரண்பாடு? அல்லாஹ் முரண்படுவானா? முரண்பட மாட்டான். குர்ஆன்லயே நீங்க பார்க்கலாம், வலவு கானமின் அந்தி கைரில்லா, இந்த வேதமானது வேறு யாரிடம் இருந்தாவது வந்திருக்கிறது என்று சொன்னால் லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கதீரா, அந்த வேதத்திலே நீங்கள் அளவு கடந்த முரண்பாடுகளை பார்த்திருப்பீர்கள். அப்ப அல்லாஹ் வந்து தன்னுடைய வாக்குன்னு சொல்றதுக்கே அளவுகோலா எதை வைக்கிறான்? முரண்பாடு இல்லாமல் இருப்பதை தான் வைக்கிறான். முரண்பாடு இருந்தால் அது இறைவேதமா?
முரண்பாடு இருந்தா அது இறைவனுடைய மார்க்கமா? கிடையாது. அப்போ விதி என்பது முரண்படுவது போல தெரிகிறது, முரண்பாடு கிடையாது. நம்முடைய அறிவுக்கு ஒரு குறுகிய நிலையில் அது புரிதல் இருக்கிறது, அவ்வளவுதான். அல்லாஹ் நம்முடைய மனதை பொறுத்து தான் நம்முடைய சிந்தனை என்ன செஞ்சிருக்கான், ஆக்கி வச்சிருக்கான். அல்லாஹ்வுக்கு பெரிய கஷ்டம் கிடையாதுங்க. விதினா என்னதுன்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் நமக்கு வந்து எந்த குழப்பமும் இல்லாம புரிய வைக்கிறது அல்லாஹ்வுக்கு முடியாத காரியம் கிடையாது. மனுஷனுக்கு அப்படி புரிய வச்சா நிம்மதி இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு நீங்க நல்லா எடுத்து பாருங்க, ஒரு மனிதன் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான். கஷ்டப்பட்டாலும் அவன் முயற்சி செஞ்சும் கஷ்டப்பட்டாலும் கூட அவனுக்குள்ள ஒரே ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறோம், நம்ம கிடைக்கல, மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியது நடக்கிறது. இந்த ஒரு சிந்தனை என்பது நம்முடைய மனதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆறுதலா நமக்கு என்ன செய்யுது இருக்கு. நமக்கு அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லி காட்டுறான், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, உங்களுக்கு ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நல்லடியார்கள் என்ன செய்யக்கூடாது தெரியுமா? ஐயையோ போச்சேன்னு கத்தி கூப்பாடு போடக்கூடாது. அவர்கள் மாறாக என்ன சொல்ல வேண்டும்? காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். உயிரே போனால் இதுதான், சொந்தக்காரன் யார் மௌத்தா போயிட்டாலும் இதுதான். இது மௌத்துக்கு மட்டும் கிடையாது. மௌத்துக்கு ஒரு மந்திரம் மாதிரி நம்ம சமுதாயம் நினைத்து வைத்துக் கொண்டிருக்கிறது, அப்படி கிடையாது. மௌத்துக்கும் இது பொருந்தும். அல்லாஹ் சொல்லக்கூடியது ஒரு சோதனைக்கு சொல்லுகிறான். ரோட்ல போகும்போது டபார்னு கீழே விழுந்துட்டோம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நின்றுட்டு இருக்கும்போது ஒரு பையன் மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டான், மாடியில இருந்து விழுந்துட்டான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒருத்தர் வந்து நல்லா போயிட்டு இருந்தோ தடுமாறி விழுந்துட்டாரு, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்ப இப்படி சொல்றோமே, சொல்றது நம்மளை என்ன செய்யுதுன்னா அப்படி ஒரு டைட் பண்ணி நிப்பாட்டி வைக்குது. மனம் தளர்ந்துராத, நடக்கிறது நடக்கும் தான், நீ இதுக்கெல்லாம் நீ தோண்டு போய் மூளையில போய் உட்காந்துராதீங்க என்பதை அல்லாஹ் நமக்கு வந்து சொல்லி காட்டுறான். இது கவலைகளுக்கு. சந்தோஷம் வந்துடுச்சு, புள்ள பறக்காதுன்னு சொன்ன பின்னாடி புள்ள பறந்துருச்சு, இதுக்கு நிகரா உலகத்துல எந்த சந்தோஷமுமே கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்துக்கங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, வயசான காலகட்டத்துல தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து பிறக்கிறாங்க. குர்ஆன்ல இருக்கு, வஹபலி அலல் கிபரி இஸ்மாயில வ இஸ்ஹாக். வயது முதிர்ந்த காலகட்டத்திலே இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் எனக்கு கொடுத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சொல்றது யாருங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எப்படி அதை துவங்குறாங்க அப்படின்னு சொன்னா, அல்ஹம்துலில்லாஹ். அவங்க எப்படி துவங்குறாங்க? பாத்தியா எனக்கு புள்ள பிறந்துருச்சு அப்படின்னு காலரை தூக்கி விட்டு வராம அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நல்லது நடந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டம். நமக்கு மோசமானது நடந்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதுதான் விதியினுடைய புரிந்து கொள்ள முடியாத ஒரு நன்மை. இதை புரிஞ்சுக்கிற முடியல, ஆனா இதுல உள்ள ஒரு நன்மை இதுதான். இன்னும் சொல்ல போனா குர்ஆன் நல்லா தெளிவாவே சொல்லி காட்டுறான், உங்களுக்கு ஏன் இப்படி நான் புரியாத புதிர அந்த விதியை வச்சிருக்கிறேன்னு சொன்னா, லி கைலா தசௌ அலாமா ஃபாத்தக்கும், உங்களுக்கு ஒரு பொருள் தவறி போய்விடுகிறது, உங்களுடைய ஆசை நிறைவேறாமல் போய்விடுகிறது. அப்படி போய்விடும் பொழுது நீங்க அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது.
நல்லா படிச்சீங்க, வேலை கிடைக்குன்னு நினைச்சீங்க, கிடைக்கல. வீடு கட்டணும், உருப்படியா அமையல. சம்பாதிச்சோம், கையில காசு நிக்கல. இப்படி ஆன பின்னாடி போன பிறகு புலம்புவாங்க பார்த்துருக்கீங்களா? ஒன்றும் வேணாங்க, நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல போய் பாருங்க. ட்ரெயினுக்கு எலக்ட்ரிக் ட்ரெயின் நிற்கிற ஆட்கள் நூறு பேர் நிற்கிறாங்கன்னா அதில் ட்ரெயின் மிஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சில ஆளுக்கு புலம்புற பார்த்துருக்கீங்களா? வீட்டுக்காரம்மா கூட்டு போயிருப்பாரு, இவர் வேகமா ஓடி வருவார், அந்த அம்மா மெதுவாக நடந்து வரும். நடந்து வந்துட்டு இருக்கும்போது வர்றதுக்குள்ள ட்ரெயின் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அங்கே நின்று ரயில்வே ஸ்டேஷனே ரெண்டாக்கிடுவான் மனுஷன். சொன்னனே கேட்குறியா, அப்படி பண்றியா அப்படி பண்றிய அப்படின்னு இவர் கத்துவாரு. அந்த அம்மா பதிலுக்கு என்ன செய்வாங்க, உன்னாலதான் அப்படி நடக்குது, என்னாலதான் அப்படி நடக்குது அப்படின்னு அங்க நின்று சண்டை போட்டு இருக்கிறத நீங்க அன்றாட என்ன செய்யலாம், ரயில்வே ஸ்டேஷன்ல பார்க்கலாம். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி நடந்துட்டாலும் கூட சரிப்பா அல்லா நாடியே நடந்துருச்சு, வேற என்ன பண்றது, நடந்தானே வர முடியும், பிளைட்ல என்ன பறந்தா வந்து நிக்க முடியும்? முடியாது. அது போகணும் நல்லா நாடி இருந்தானா உனக்கு ஏதோ நன்மை இருக்குன்னு அர்த்தம். நீ இதுல போய் இறங்கி போய் அங்கிட்டு போய் ஆக்சிடென்ட் ஆயிட்டேனா அப்ப அந்த ஆக்சிடென்ட்டை தடுக்கணும்னு அல்லாஹ் என்ன செய்வான், இதுல போறதையும் தடுத்து நிப்பாட்டுறான். அப்ப இந்த மாதிரி இழப்புகளை நினைத்து கவலைப்படக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது விதியில உள்ள ஒரு நுணுக்கமான நன்மை என்னன்னு சொன்னா, வலா தஃப்ரஹு பிமா ஆத்தாக்கும், உங்களுக்கு கிடைத்த நன்மைகளை நினைத்து நீங்கள் பெருமை அடிக்க கூடாது. ரெண்டுமே இருக்குல்ல. அதாவதுங்க, சில ஆட்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி நடந்திருக்கு. ஒரு ஆளுக்கு வந்துங்க ஏதோ ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கேட்டு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இப்படியும் இருக்கு. சந்தோஷமான செய்தி கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்க, அல்லாஹூ அப்படிம்பாங்க, அதோட முடிஞ்சு போயிடும். கவலையான செய்தி வந்தாலும் நீ உடையாத, சந்தோஷமான செய்தி வந்தாலும் நீ தலைகால் புரியாம என்ன செய்யாத, வானத்துக்கு பூமிக்கும் குதிக்காத என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புரியாத புதிராக இந்த விதியை வைத்திருக்கிறான் என்பதை நீங்க புரிஞ்சுக்கங்க. எனவே விதி என்பது அனைத்துமே அல்லாஹ் நாட்டப்படிதான். இது ஒரு காமனான விஷயம். இப்பதான் நம்ம இன்னொரு ஒரு கிளியரன்ஸ் இதுல எடுக்கணும். அது என்னன்னு சொன்னா, தீமை அல்லாஹ் தானே செய்ய கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டு எல்லா தீமையும் செய்யலாமா? செய்யக்கூடாது. சிந்திக்கக்கூடிய அறிவை நம்ம கொடுத்துருக்கான். நாம வந்து ஆடு மாடோ தாவர உண்ணியோ கிடையாது, நாம மனிதர்கள். எது சரி எது தப்புன்னு பிரிச்சு நமக்கு அறிய தெரியுமா தெரியாதா? தெரியும். அதுக்கு தான் நகைச்சுவையா ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு திருடன் என்ன செஞ்சுட்டு இருக்கான், ஒருத்தன் வீட்டு வீட்டில் உள்ள ஒரு நகையை திருடிட்டான். திருடிட்டு வந்து அவனை வந்து இஸ்லாமிய ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு நாடு, இஸ்லாமிய ஆட்சிப்படி திருடுனா என்னங்க செய்யணும்? திருட்டு நிரூபணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா என்ன தண்டனை கொடுப்பாங்க? கையை வெட்டுறது. கையை வெட்டுறதை கொண்டு வந்து களத்துல நிப்பாட்டும் போது திருடன் சட்டம் பேசியிருக்கான், என்ன நீங்க போய் கையை வெட்ட சொல்றீங்க, அது எப்படி வெட்டலாம்? நான் திருடுன நானாவா திருடினேன்? திருடணும்னு நல்லா நாடி இருக்கான், அதனால நான் திருடி இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அந்த மன்னர் என்ன செஞ்சாரா, கொஞ்சம் புத்திசாலி போல, இவன் இந்த மாதிரி ஏதாவது ஏத்துக்கு மாத்தா பேசுவான் தெரிஞ்சதுனால என்னவோ தெரியல, அவர் வேற விதமா பேசுறாரு. இங்க வான்னு பக்கத்துல கூப்பிட்டு நிப்பாட்டி, கையை வெட்டிட்டார். வெட்டிட்டு சொல்றாரு, நானாவா வெட்டினேன், நான் வெட்டணும்னு நல்லா நாடி இருக்காண்டா, அதனால நான் வெட்டினேன். அப்ப புரியுதா? அதாவது எல்லாத்துக்கும் நம்ம ரூல்ஸ் பேசலாம். நீங்க தப்புக்கு பேசுற மாதிரி சரிக்கும் பேசலாமா இல்லையா? சில ஆளுங்க என்ன செய்வாங்க, சம்பாத்தியம் இல்லாம கஷ்டப்படும் போது மட்டும் யாழ்லா என்னை ஏன் இப்படி நீ கொடுமைப்படுத்துற, ஓ விதிதானா இதெல்லாம் அப்படிம்பாங்க. மாடி மாடியா வீடை கட்டிட்டாங்கன்னு வச்சுங்களேன், யாழ்லா எனக்கு ஏன் இப்படி கொடுத்து கஷ்டப்படுத்துறேன்னு கேட்கறாங்க யாராவது? இல்ல. நோய் நொடியா வரும்போது மட்டும் அல்லாஹ் தூத்துவாங்க, ஆரோக்கியமா இருக்கும்போது தொழுகையை கண்ணுக்கு தெரியாம போயிருது. அப்ப மனிதன் என்பவனுங்க ஒரு முரண்பாடான சிந்தனை கொண்டவன் தான். அவனுக்கு இவ்வளவுதான் புரிய வைக்க முடியும். இதெல்லாம் தெளிவுபடுத்தி அல்லாஹ் விட்டான்னு வச்சுக்கோங்களேன், இவன் என்ன செஞ்சுட்டு இருப்பான், எல்லாத்துலயும் அட்வான்டேஜா எடுக்க ஆரம்பிச்சிருவான். தப்பெல்லாம் செஞ்சுவிட்டு பழியை தூக்கி விதி மேல என்ன செஞ்சிருவான், போட்டுருவான். இந்த மாதிரி சொல்வது மார்க்கத்துல கூடாது. நலவும் அல்லாஹ்னால் தான், நமக்கு நடக்கக்கூடிய தீங்கும் அல்லாஹ்னால தான், இதுல மாற்றுக்கருத்து இல்லை. ஆனா இஸ்லாம் வந்து மனிதர்களுக்கு புரியும் வகையில் என்ன சொல்கிறது என்றால், நீ நல்லது செய்யும் போதும் உன்னுடைய விருப்பப்படி நீ செய், தீய செய்தாலும் உன்னுடைய சிந்தனையை பயன்படுத்தி அதை விட்டு விலகிக்கொள் என்று இஸ்லாம் வந்து ரெண்டையும் சேர்த்து சொல்லி காட்டுது. விதி முழுக்க முழுக்க அல்லாஹினுடைய நாட்டப்படி நடக்கிறது. ஆனால் நம்ம தவறு செய்யும் போது இது அல்லாஹுடைய நாட்டம் என்று அல்லாஹின் மீது பழியை சுமத்தி விட்டு நாம் தவறு செய்யக்கூடாது. நம்முடைய சிந்தனையை பயன்படுத்தி தவறை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு சுருக்கமான விதி பற்றிய ஒரு அறிவு என்பதை உங்களுடைய கேள்விக்கு பதிலாக நம்ம சொல்லி.
الله أكبر الله أكبر.